எரியும் கோபம் எரிக்கலாம், அடங்கும் கோபம் வெடிக்கலாம், புன்னகையால் கோபத்தை துடைத்துவிட்டு போகலாமே என கவிதை எழுதினேன். கோபம் அப்போதும் அடங்கவில்லை. என் அஸ்திரங்கள் எல்லாம் பூமராங் போலாகி என்னையே துரத்தின. பின்னொரு நாள் என் கடிவாளத்தின் முனையை கடவுளிடம் கொடுத்தேன். இப்போது லாடமில்லா பாதங்கள் நீ மிதித்தாலும் சிரிக்கின்றன. என் கடந்த காலத்திலோ நிகழ்காலத்திலோ நீ என்னோடு இல்லை. ஆனால் என் எதிர்காலம் உன்னோடு மட்டும்தான். இன்று வரை என்னுள் வினாவாகவே இருக்கின்றது. யாரையும் ரசிக்காத நான் ஏன் உன்னை மட்டும் இப்படி ரசிக்கின்றேன் என்பதில். நான் உன்னை ரசிப்பதை அறிந்து செய்வதறியாமல் நீ செய்யும் செயல்களே என் காதல் பொக்கிசங்கள். நீ ஒருவரை நேசித்தது உண்மையானால் அவர்களின் நினைவுகள் தினம் தினம் ஞாபகத்திற்கு வரும்.